Tube Tamil வணக்கம். Good morning யாழ்ப்பாணம். இன்றைய காலை யாழ்ப்பாண செய்தியில் முக்கியமாக இடம் பிடிப்பது பாலஸ்தீனம் காசாவில் இருக்கின்ற பதினேழு அமைப்புகள் இணைந்து ஒரு முடிவிற்கு, அரசியல் தீர்விற்கு வந்திருக்கின்றார்கள். இது ஒரு மாற்றம். இரண்டாவதாக இஸ்ரேலிய பிரதமர் பணைய கைதிகள் விடுதலையாகும் பொழுது வந்துவிட்டது என்று தெரிவித்திருக்கின்றார். மூன்றாவதாக இலங்கையில் ஜூலை கலவரத்திற்கும் முஸ்லிம்களுடைய ஜனாசாவை கொரோனா காலத்தில் தவறான முறையில் அடக்கம் செய்ய முற்பட்ட விடயத்திற்கும் அரசாங்கம் அமைச்சர் மன்னிப்பு கோருகின்ற விவகாரமும் முன்னிலை பெறுகின்றது. இன்று பேருந்து வண்டியில் பயணித்து யாழ்ப்பாணம் பஸ் நிலையத்தில் பேருந்து சாரதி ஒருவர் கூறுகின்றது என்ன? இன்றைய இந்த காலை மலரை ஆதரித்து ஸ்பான்சர் செய்திருப்பவர் கூறுகின்ற அரிய செய்தி என்ன? ஆடிவேல் திருவிழா என்றால் என்ன? அதனுடைய வரலாறு தான் என்ன என்கின்ற பல விடயங்கள் சுவாரஸ்யமாக அழகிய மலராக கட்டியமைக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய காலை செய்திகளிலே முக்கியமாக உலக ஊடகங்களில் முன்னணி பிடித்திருப்பது இஸ்ரேல் காசா பிரச்சனையில் ஓர் அமைதி வருமா என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்கின்றது. இதனால் பாலஸ்தீனத்தில் முதலாவது முஸ்லீம் அமைப்புகளிடையே ஒற்றுமை வர வேண்டும். இந்த விவகாரத்தில் சீனா சரியான பங்கை ஆற்றியிருக்கின்றது. ஹமாஸ், ஜிஹாத் உள்ளிட பன்னிரண்டு வரையான இஸ்லாமிய அமைப்புகளை சீனா அழைத்து சென்றது. அத்தோடு இரண்டு நிறுவனங்களும் இணைந்து பதினான்கு பேர்களும் பேசியிருக்கின்றார்கள். முதலில் நாங்கள் ஓர் இணக்கப்பாட்டிற்கு வர வேண்டும். நமக்குள் இணக்கப்பாடு இருந்தால் மட்டும் தான் நாங்கள் இஸ்ரேலுடனான பேச்சுக்களை நடத்தலாம். கடந்த பதினேழு வருடங்களாக ஹமாஸ் அமைப்பிற்கும் ஜாசர் அரபாத்தினுடைய பாத் அமைப்பிற்கும் இடையே மிகப்பெரிய பிளவு இருந்து வந்தது. இந்த பிளவுகளை இடைக்கால தீர்வாக கொண்டு வந்து ஓர் ஒற்றுமையை உருவாக்கினால் மட்டும்தான் பாலஸ்தீன மக்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை எங்களினால் எட்டித்தொட முடியும் என்று குவாசிம் பார்டன் ஹமாஸினுடைய பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். இது ஒரு முன்னேற்றகரமான நிகழ்வு என்றும் கூறப்படுகின்றது. பதினேழு பேரும் இணைந்து இந்த ஒற்றுமை பிரகடனத்தை வழங்கி இருக்கின்ற காரணத்தினால் காசாவை இனிமேல் ஹமாஸ் நிர்வகிக்க முடியாது, பாத் கட்சி நிர்வகிக்க முடியாது என்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி அனைவரும் இணைந்து ஒரு இடைக்கால அரசை உருவாக்கி அதை நிர்வகிக்க வேண்டும் என்கின்ற இணக்கப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். ஆனால் எப்பொழுது இது சாத்தியமாகும் என்று அந்த அறிக்கையில் இல்லை. இருப்பினும் யுத்தம் முடிந்த பின்னர் இது ஆரம்பமாகும். இந்த விவகாரம் ஒரு முக்கிய இடத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு பணைய கைதிகளாக குடும்ப உறுப்பினர்களை பறிகொடுத்து இப்பொழுது கண்ணீரும் கம்பலையுமாக நிற்கின்ற உறவுகளின் முன்னதாக பேசுகின்ற பொழுது, கவலைப்படாதீர்கள், நூற்றி இருபது பேர் இன்னமும் விடுதலையாகாமல் காசா பகுதியிலேயே இருக்கின்றார்கள், அவர்கள் விடுதலையாகுகின்ற நாள் நெருங்கிவிட்டது என்று கூறியிருக்கின்றார். நூற்றி இருபது பேரும் உயிருடன் இருக்கின்றார்கள் என்று நினைத்து விடாதீர்கள். இதில் முப்பது பேர் வரை மரணமடைந்து விட்டார்கள் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அமெரிக்க காங்கிரஸில் பேசுகின்ற பொழுது இஸ்ரேலிய பிரதமர் தன்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து முன்வைத்துக் கொண்டு வருகின்றார் அமெரிக்க அரசியல் தலைவர்களுடன். அதேவேளை பாலஸ்தீனம் காசா பகுதியில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் பெரும் கவலை வெளியிட்டிருக்கின்றது. கழிவறைகளினுடைய அசுத்தம், சுத்தமான நீர் இல்லாமை போன்றன போலியோ பரவுவதன் அதிகரிப்பாக இருப்பதாகவும் இஸ்ரேலிய படைகள் இப்பொழுது தங்களில் இதற்கான தடுப்பூசிகளை போடுவதாகவும் கூறப்படுகின்றது. ஆகவே இது சீர் செய்ய முடியாத அளவிற்கு இருக்கின்றது. பாலஸ்தீன மேற்கு கரை பகுதியில் தொன்னூற்றி ஒன்பது வீதமானவர்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டாலும் இப்பொழுது எண்பத்தி ஆறு வீதமாக வீழ்ச்சியடைந்திருக்கின்றது. காசா பகுதியில் சொல்ல வேண்டிய தேவையில்லை என்றும் அவலத்தை கோடிட்டு காட்டியிருக்கின்றது. இது உலகில் இன்று மிக மிக சூடான பிரச்சனையாக இருக்கின்ற பாலஸ்தீன பிரச்சனையில் வந்திருக்கின்ற மூன்று முக்கிய செய்திகளாகும். இன்று நமது செய்திகளை ஸ்பான்சர் செய்யும் டென்மார்க்கை சேர்ந்த சமூக ஆர்வலர் ராஜா குணசீலன், அவருடைய பாரியார் தேன்நிலா குணசீலன் ஆகிய இருவரும் இன்றைய இந்த மலரை ஆதரித்திருக்கின்றார்கள். அவர்கள் கூறியிருக்கின்ற கருத்து, தாயகத்தை முன்னேற்ற வேண்டியது நம்முடைய கடமை. இதன் பொருட்டு நேரடியாக சென்று அங்கிருக்கும் இளைஞர்களை ஒன்றாக அழைத்து அவர்களுக்கு மேலை நாட்டு முன்னேற்றங்களை எடுத்துரைத்து அவர்களுடைய வளர்ச்சிக்கு உதவுவது மிகச்சிறந்த பணி என்றும், இந்த பணிக்கான இன்றைய நாளிற்குரிய சிறிய செலவை தாங்கள் தந்தாலும் அது பெரிய விடயம் என்று கூறுகின்றார்கள். மழை துளி ஒரு துளிதான், ஆனால் அந்த ஒரு துளிதான் இந்த உலகத்தில் பெருவெள்ளமாக மாறுகின்றது. இதை இலங்கையினுடைய மன்னன் முதலாம் பராக்கிரமபாகு கூறினார். இந்த நாட்டில் பெய்கின்ற மழை நீரில் ஒரு துளி கூட கடலில் கலக்கக்கூடாது, மக்களுக்கே பயன்பட வேண்டும் என்று அவர் பராக்கிரம சமுத்திரத்தை கட்டினார். அவருடைய காலத்தில் தான் இலங்கையில் இருந்து நெல் வரலாற்றில் முதல் தடவையாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதியானது. இலங்கை வெற்றிகரமான பொருளாதாரத்தை அடைவதற்கு அந்த வாசகமே காரணமாக அமைந்தது. அதுபோல நாங்கள் தருகின்ற ஒரு துளி மேலும் பல துளிகளை இணைக்குமாக இருந்தால் ஒரு வெற்றியை படைக்கலாம் என்று கூறுகின்றார்கள். நாங்கள் ஓர் அறைக்குள் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கின்றோம். நீங்கள் அந்த விளக்கிலிருந்து ஒளியை எடுத்து இன்னொரு அறைக்குள் ஏற்றுகின்ற பொழுது நாங்கள் இருளை போக்க பாடுபடுகின்றோம் என்று தாயகத்திற்கான தங்களுடைய குரலை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதுபோல பொலுகண்டியில் இருக்கும் தமது பிரதேச ஆலயத்தினுடைய கோபுர பணிகள் போன்றவற்றை செய்து இப்பொழுது நமக்கும் ஆதரவு தருகின்ற ராஜா குணசீலன் தேன்நிலா தம்பதியருக்கு எமது பாராட்டுக்கள். இனி இன்றைய இலங்கை செய்திகள். இன்றைய இலங்கை பத்திரிகைகளில் முதலாவதாக இடம் பிடித்திருக்கின்ற விடயம் ஜூலை கலவரம் தொடர்பான விடயம். இந்த ஜூலை கலவரம் நடைபெற்று நாற்பத்தி ஒரு வருடங்கள் ஆகிவிட்டன.
இதனால் மக்கள் மனங்களில் இன்னமும் துயரம் இருக்கின்றது, அதற்காக நாங்கள் மன்னிப்பு கோருகின்றோம் என்ற குரலை நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச பதிவு செய்தது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய விடயமாக இந்த பத்திரிகையில் வெளியாகி இருக்கின்றது. இரண்டாவதாக உமா குமரன் என்று சமீபத்தில் இங்கிலாந்தில் பாராளுமன்ற உறுப்பினராக வந்த இலங்கையை சேர்ந்த முதல் தமிழ் பெண்மணி ஜூலை கலவரத்தினுடைய வடுக்கள் மக்கள் மனங்களில் இருந்து அந்த உளவியல் பாதிப்பு இன்னமும் முடிவடையவில்லை என்றும் அதை நீக்குவதற்கான போராட்டம் தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டிருப்பது இலங்கையில் முக்கிய செய்தியாக இடம்பெற்றிருக்கின்றது. அதுபோல கட்டாய உடல் தகன கொள்கைக்கு அரசாங்கம் மன்னிப்பு கோரப்போகின்றது என்ற ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. கொரோனா பரவிய காலத்திலே முஸ்லிம்களினுடைய ஜனாசாவை செய்ய விடாமல் அதில் இருநூற்றிற்கு மேற்பட்ட முஸ்லிம்களுடைய உடலங்கள் கொரோனா தொற்று காரணமாக எரியூட்டப்பட்டன. இது தவறு என்பதை இப்பொழுது அரசாங்கம் உணர்ந்திருக்கின்றது. இது தொடர்பாக அலி சப்ரி, ஜீவன் தொண்டமான், விஜயதாசா சமர்ப்பித்த பிரேரணையை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. கொரோனா தொற்றுக்கும் உடலை ஜனாசா செய்வதற்கும் எந்த தொடர்பும் கிடையாது என்று ஊர்ஜிதமாகி இருக்கின்றது. மேலும் மலம், சிறுநீர் போன்றவற்றில் கொரோனா தொற்றுமே அல்லாமல் இறந்த உடலங்களில் நிலத்தடி நீர் பட்டு அதில் கொரோனா பரவாது என்று உறுதி செய்யப்பட்டதன் பின்னதாக அரசாங்கத்தினுடைய கொள்கை மாறுவதாக இன்றைய செய்தி தெரிவிக்கின்றது. தன்னை கொலை செய்வதற்கு ராஜாங்க அமைச்சர் ஒருவர் சதி செய்வதாக சாணக்கியன் எம்பி பாராளுமன்றத்தில் பரபரப்பு குற்றச்சாட்டொன்றை முன்வைத்திருக்கின்றார். சிறைச்சாலை செல்லும் கைதிகள் ஆண் பெண் இருபாலரும் நிர்வாணமாக முதல் கட்டமாக சோதனை செய்யப்படுகின்றார்கள் என்று சபையில் ரோகண பண்டார எம்பி தெரிவித்திருக்கின்றார். இதை நீதியமைச்சர் கடுமையாக எதிர்த்திருக்கின்றார். தமிழகத்திலிருந்து பிரபல இசையமைப்பாளர் விஜய் ஆண்டனி தலைமையிலான குழுவினர் இலங்கை வந்திருக்கின்றார்கள். கொழும்பில் நடத்திய பத்திரிகையாளர் மாநாட்டில் இலங்கையில் பாரிய இசை நிகழ்ச்சியை நடத்த இருப்பதாகவும் தன்னுடைய திரைப்படங்களினுடைய முப்பது வீதமான படப்பிடிப்புகளை இலங்கையில் நடத்த இருப்பதாகவும் இலங்கையில் பாரிய இசை நிகழ்ச்சிகளை நடத்தி இலங்கை கலைஞர்களுக்கும் வாய்ப்பளிக்க இருப்பதாக அவர் தெரிவிக்கின்றார். கிளிநொச்சியில் ஸ்ரீதரன் எம்பி தலைமையில் நாற்பத்தி ஓராவது ஆண்டு கருப்பு ஜூலை நிகழ்வுகள் என்று இன்னொரு தலைப்பு, கருப்பு ஜூலையில் உயிரிழந்தோருக்கு கொழும்பில் நினைவு கூறல் என்று கருப்பு ஜூலை செய்தி வெளியாகி இருக்கின்றது. தமிழகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் தினத்தந்தி பத்திரிகையிலே வருமான வரி விதிப்பு முறையில் மாற்றம் மத்திய பட்ஜெட்டில் அறிவிப்பு. ஆனால் மத்திய பட்ஜெட்டில் ஒரு இடத்தில் கூட தமிழகம் என்கின்ற பெயர் வரவில்லை என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. ஏழைகளுக்கும் இளைஞர்களுக்கும் பெரும் பலத்தை இந்திய பட்ஜெட் வழங்கும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கூறியிருக்கின்றார். காங்கிரஸ் கட்சியினுடைய அறிக்கையை காப்பி அடித்து தான் இந்த பட்ஜெட்டை தயாரிக்கப்பட்டு இருக்கின்றது என்று ப சிதம்பரம் குற்றம் சாட்டியிருக்கின்றார். திருச்சி மத்திய சிறையில் இருந்து சிறை கம்பியை அறுத்தறிந்து இலங்கை கைதி ஒருவர் தப்பியோடி இருக்கின்றார் என்று தினத்தந்தி கூறுகின்றது. விவாகரத்து தனக்கு மகிழ்ச்சியை தருவதாக அமீர் கானினுடைய முன்னாள் மனைவி கூறுகின்றார். இது இன்றைய செய்திகள். இலங்கையினுடைய பேருந்துகளிலே இன்று இளையராஜா, ஏ ஆர் ரஹ்மான் போன்றவர்களுடைய பாடல்கள் ஒலிக்க பேருந்து வண்டிகள் பயணிக்கின்றன. யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருந்து யாழ் நகரம் நோக்கி பேருந்து வண்டியில் சென்றோம். அறுபதிலிருந்து எண்பது ரூபாய் வரை கட்டணம். யாழ்ப்பாண பேருந்து நிலையத்திலே பேருந்து சாரதி ஒருவரை சந்தித்தோம். அவர் வாழ்க்கை செலவு கடினமாக இருக்கின்றது என்று கூறினார். பேருந்து வண்டியினுடைய இயந்திரத்தை நிறுத்தாமலே அதே பின்னணியை புலம்பெயர் மக்கள் கேட்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஓடும் பஸ்ஸினுடைய உணர்வலைகள் வரக்கூடியவாறு அவருடைய பேட்டியை தயாரித்திருக்கின்றோம். கேட்டு பாருங்கள் அவர் என்ன சொல்கின்றார் என்று. அவர் ஒன்றே ஒன்றைத்தான் சொல்லுகின்றார். புலம்பெயர்ந்து சென்றாலும் இன்று தமிழ் மக்கள் தங்களுடைய இரண்டாம் மூன்றாம் தலைமுறை பிள்ளைகளிடையே தமிழ் மொழியை கோட்டை விட்டு விட்டார்கள். இது வருத்தம் தருவதாக இருக்கின்றது. இதை மாற்றியமைக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இளையராஜாவினுடைய பாடல்களோடு பேருந்து பயணத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்தில் நிற்கின்றோம். இங்கே அறிவிப்புகள், பாடல்கள், வாகனங்களினுடைய ஓசைகள் யாவும் காதுகளில் அதே போல வலம் வந்து கொண்டிருக்கின்றன. பல காதலர்கள் பேருந்து வண்டியில் மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருக்கின்றார்கள். வேலை முடிந்தவர்கள் களைப்புடன் சென்று கொண்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டை நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் நாம் பார்த்த பொழுது அது எப்படி இருந்ததோ அதுபோல அதே கலையுடன், அதே காதலுடன், அதே மகிழ்ச்சியுடன் வாழ்க்கையில் ஏதோ ஓர் எதிர்காலம் இருக்கின்றது. இந்த பேருந்து வண்டிகள் எங்களை உச்சத்திற்கு கொண்டு சென்று விடும் என்று கனவுகளுடன் ஏறினோம், பாடசாலை சென்றோம். அதே கனவுகளை நிறைவேற்றிய இந்த பேருந்து நிலையம் இன்றைய இளையோருடைய கனவுகளையும் தாங்கி நிற்கின்றது. இன்றைய காலை நேர யாழ்ப்பாணத்தில் யாழ் பேருந்து நிலையமும் பாடல்களுடன் செல்லும் பேருந்து வண்டிகளும் அழகிய காட்சியாக இருக்கின்றது. இங்கிருந்து கோண்டாவில் செல்ல அறுபது ரூபாய் எடுக்கின்றார்கள். அதேவேளை இங்கே நமது நண்பர் சாரதியாக இருக்கின்றார். அவர் நமது உலக செய்திகளை பார்ப்பவர். என்னை கண்டதும் அடையாளம் கண்டு கொண்டது பெரும் ஆனந்தமாக இருந்தது. அவரிடம் இரண்டு வார்த்தைகள் கேட்டு பார்ப்போம், எப்படி போகின்றது இந்த தொழில் வாழ்க்கை என்று.
யாழ்ப்பாணத்திலிருந்து வசவிலான் நோக்கி ஏழு மணிக்கு புறப்பட போகிறோம். இலங்கையில் இருக்கிற கஷ்டத்துக்குள்ளேயும் ஒரு மாதிரி சமாளித்து கொண்டு போய்கொண்டு இருக்கிறோம்.
எப்படி உலக செய்திகளை பார்ப்பீர்களா?
உலக செய்திகள் உங்களோட இதுகளை அடிக்கடி நான் பார்க்கறது.
எப்படி இந்த வாழ்க்கை போக போகின்றது என்று நினைக்கின்றீர்கள்? உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை?
எதிர்காலம் இலங்கையை நோக்கினால் கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் போகும் போல இருக்கு. மக்கள பாடு படும் மோசமான நிலைமைக்கு தான் போகும். வருமானம் இல்லை, அடுத்த எல்லா பக்கத்தாலையும் செலவு தான் கூட, வருமானம் இல்லை, அதுக்கேற்ற வருமானம் இல்லை. தொழில் முயற்சிகள் எல்லாம் சரியான குறைவு. இப்போ மேலதிக செலவு தானே ஒழிய போடுற முதலுக்கு வ வருமானம் இல்லை. இப்போ ஒவ்வொரு தொழில் எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான். அப்போ அப்போ அப்படி போய்க்கொண்டு இருக்கும்போது இன்றைக்கு நாளைக்கு ஓரளவுக்கு சமாளிக்கும். தூர நோக்கில் பார்க்கும்போது அது கொஞ்சம் பின்னோக்கி தான் போகும். மீண்டு வாரதுக்கு வழின்னு சொன்னால் எந்த நாளும் வெளிநாட்டு உதவிகளை எதிர்பார்த்து கொண்டு இருக்க இயலாது. நாங்கள் நாங்கள் உழைச்சி முன்னேறணும். முன்னேறதுல வழின்னு சொன்னால் இதுதான். என்ன பிரச்சனைன்றா எங்கிட்ட இருக்கிற முயற்சிகள், எங்கிட்ட இருக்கிற வளங்களை நாங்கள் வளப்படுத்தணும், அதை இன்னும் முயற்சித்து பெருக்கணும். தொழிலில் நாங்கள் எந்த நேரமும் முயற்சியோடு இருக்கணும். முயற்சி இல்லாமல் அவங்க தருவாங்க இவங்க தருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்காம எங்கிட்ட கையில் என்ன தொழில் இருக்கோ அந்த தொழிலை நாங்கள் மேற்கொண்டு செய்து கொண்டு போகணும். எங்களால் இயன்ற அளவுக்கு நாங்கள் செய்து கொண்டு போகணும்.
புலம்பெயர் தமிழர்களுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க?
புலம்பெயர் தமிழர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்றேன். இங்கே இருந்து தமிழர்களாக போனார்கள், திரும்பி வரும்போது அவர்கள் ஜெனரேஷன் வந்து இப்போ வந்து அவர்கள் Tamil கய்க்கிறார்கள், அவர்கள் பிள்ளைகள் Tamil கய்க்கிறது கொஞ்சம் மட்டுக்கு மட்டாதான் இருக்கிறது. கொஞ்சம் அவங்களையும் ஊக்கப்படுத்துங்கள், தமிழை அழிய விடாதீர்கள். ஒரு Tamil பழங்கால மொழி, தமிழர்கள் அழிய விடக்கூடாது. இன்றைக்குமே Tamil வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
அவருடைய உள்ளத்தில் இருக்கின்ற உணர்வுகளை இப்பொழுது நாங்கள் பார்த்தோம். கோண்டாவில் நோக்கி அவரோடு இணைந்து பயணிக்க இருக்கின்றோம். இந்த பேருந்து வண்டி பயணம் சிறப்பாக அமைந்திருக்கின்றது. கதிர்காமம் ஆடிவேல் திருவிழா இப்பொழுது களை கட்டி இருக்கின்றது. இந்த திருவிழா எப்பொழுது ஆரம்பித்தது? ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு ஆரம்பித்ததாக கூறப்படுகின்றது. இதற்கு இந்த ஆண்டு நூற்றி ஐம்பதாவது ஆண்டாக இருக்கின்றது. இதனால் மிக பிரமாண்டமான விளம்பரங்கள் வெளியாகி இருக்கின்றன. நாட்டுக்கோட்டை செட்டியார்களினால் இது ஆரம்பிக்கப்பட்டது என்பதும், இலங்கை கொழும்பில் செட்டியார் தெரு என்பது முக்கியமான ஒரு வர்த்தக வீதியாக இருப்பதும் கவனிக்கத்தக்கது. கதிர்காமத்தில் இருக்கும் முருகனுக்கு காவடி எடுத்து வந்த பக்தர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நான்காம் ஆண்டு காலரா நோய் பரவிய காரணத்தினால் கொழும்பில் மறிக்கப்பட்டதாகவும், அங்கேயே காவடியை வைத்திருக்கும்படி கூறியதாலும் முருகன் கனவில் வந்து இந்த இடத்தில் ஓர் ஆலயத்தை அமையுங்கள் என்று கூறியதனால் இரண்டு மண்டபங்கள் இருந்த பகுதியிலே இரு ஆலயங்கள் அமைக்கப்பட்டதாகவும், அன்றிலிருந்து என்று கூறப்படாவிட்டாலும் சரியாக திட்டமிட்டு கூறப்படாத நிலை இருந்தாலும் ஆடிவேல் திருவிழானுடைய ஆரம்பம் இதுதான் என்றும், முருகன் வள்ளி தெய்வானையுடன் வலம் வருகின்ற நிகழ்ச்சி என்றும், கதிர்காமத்தில் எந்திரம் வைத்து திருவிழாவாகவும், ஆடிவேலில் முருகன் வள்ளி தெய்வானையுடன் செல்வதாகவும், இதன் காவல் தெய்வமாக இடும்பன் என்கின்ற தெய்வமும் செல்வதாக கூறுகின்றார்கள். ஆடிவேல் திருவிழா என்பது இலங்கையின் வரலாற்றில் மிக பழைய பாரம்பரிய விழாவாகும். இதை ஆரம்பித்தவர்களில் தமிழகத்திலிருந்து வந்த நாட்டுக்கோட்டை செட்டியார்களுக்கு முக்கியமான பங்கு இருக்கின்றது என்றும் கலாநிதி சுபாஷினி பத்மநாதன் எழுதிய கட்டுரை வீரகேசரியில் வெளியாகி இருக்கின்றது. இது காலை நேர யாழ்ப்பாணத்தின் செய்திகளினுடைய தொகுப்பாகும். நாளைய நிகழ்வை யார் ஸ்பான்சர் செய்து உற்சாகம் தருகின்றார்கள் இங்கிருக்கும் இளையோருக்கு என்பதை நாளை காண்பதற்கு தயாராக இருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக யாழ்ப்பாணம் சிறப்பு மலர் காலை நிகழ்வுகளுடன் கீசே துறை. வணக்கம் உறவுகளே.